வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம்-34. இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போவது குட்டி குட்டி ட்ரெஸ் கட்டிங் தான் நம்ம பார்க்க போகின்றோம். சின்ன டிப்ஸோடு சேர்த்து தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மினி ஃப்ராக் கட்டிங்க்கு நான் துணி எடுத்திருக்கேன். இந்த கிளாத்து ரெண்டாக மடித்து நாலாக போட்டிருக்கேன். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து இன்னொரு மடிப்பு நான் மடிச்சிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் லெவல் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ராக்கில் ஃபஸ்ட்டு ஒரு பகுதி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. திருப்பி மடித்து காமிக்கிறேன். இந்த கார்னரை இன்னொரு கார்னரில் வச்சுக்கோங்க. இந்த கார்னர் இந்த பக்கம் வச்சிடுங்க. இந்த கார்னர் ஆப்போசிட் சைடும் இதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கர்வ் பண்ணிக்கலாம். அம்பர்லா மாதிரி ஒரு கர்வ் பண்ணிவிட்டு இந்த கட்டிங் அம்பர்லா மாதிரி தான் இருக்கும். இடுப்பு சுற்றளவுக்கு ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். வளைவு கொடுத்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி வரும் ஃப்ராக்கு. இதுக்கு நான் ரெண்டாக மடித்து நாலாக மடிச்சிருக்கேன். லெவல் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த பீஸ் மட்டும் போதும். இதை ரெண்டாக மடித்து நாலாக மடித்துக்கோங்க. நெக்கு, ஆமோல், ஹிப்பு.
குட்டி மினி ஃப்ராக்கு. இந்த ஃப்ராக்கில் நீங்கள் டெக்கரேஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். பீட்ஸ் ஒர்க் அந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி பட்டன் இருந்தாலும் நீங்கள் ஃபேன்சி பட்டன் வந்து வைக்கலாம். மினி ஃப்ராக் கட்டிங் வந்து அம்பர்லா கட்டிங் ஃப்ராக் வந்து எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த மாடல் ஃப்ராக்கு. இதில் வந்து நீங்கள் லேஸ் வச்சு தைக்கலாம், அது மாதிரி ஃபேன்சி பட்டன்ஸ்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம். அடுத்த ஃப்ராக் என்ன ஃப்ராக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு துணியை எடுத்திருக்கேன். இந்த துணியை ரெண்டாக போட்டு நான் நாலாக போட்டிருக்கேன். மினி ஃப்ராக் தான். இந்த ஃப்ராக்குக்கும் இங்கே வந்து பெல்ட் மாதிரி கொடுக்குறேன் ஷோல்டர் கிட்ட. குழந்தைங்களுக்கு தான் இந்த ஃப்ராக்கு. ரவுண்ட் நெக்கு இது வந்து இப்படி கர்வ் பண்ணி இப்படி வந்துடும். இந்த ஃப்ராக்குக்கு இன்னர் அட்டாச் பண்ணியும் தைக்கலாம். நீங்கள் இல்லை இப்படியே வந்து இந்த ஃப்ராக் கட்டிங் வந்து பண்ணும்போது பாருங்கள், இந்த மாதிரி இடுப்பு பகுதி, ஆமோல், நெக்கு, ஷோல்டர் கட் பண்ணிட்டு நெக்கு கட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ராக்கு நான் இந்த மாதிரி ஃப்ராக்கில் வந்து கீழே மட்டும் ஃப்ரில்ஸ் வைக்கலான்ட்டு இருக்கேன். கீழே ஃப்ரில்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி இடுப்பு சுற்றளவு அளந்துக்கோங்க. அதை வந்து ட்ரிபிளாக நீங்கள் எடுத்துக்கணும். ஃப்ரில்ஸ் வைக்கிறதா இருந்தால் ஃப்ரில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த அளவுக்கு கிளாத்து ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டும் பேக் சைடும் வரணும். ஃப்ரில்ஸ்க்கு வந்து 1/2 இன்ச்சஸ் ஃப்ரில்ஸும் 1 இன்ச்சஸ்க்கு ஃப்ரில்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரில்ஸ் வச்சுட்டு இதோட நீங்கள் அட்டாச் பண்ணணும். இது கட்டிங் இல்லை, பிளெயினாக நீங்கள் வந்து கட் பண்ணி அப்படியே ஃப்ரில்ஸ் வைக்கிறீங்க போது அப்படியே நல்லா உட்காந்துக்கிறோம். நான் வந்து 1/2 இன்ச்சஸ் ஃப்ரில்ஸ் தான் நான் இதில் வச்சுருக்கேன். நீங்கள் 1 இன்ச்சஸ் ஃப்ரில்ஸ் கூட வைக்கலாம்.
இந்த ஃப்ராக் வந்து உங்களுக்கு ஈஸியாக சிம்மி மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம் இந்த ஃப்ராக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மெத்தடில் ஷிம்மி ஃப்ராக்கு மெத்தடிலும் நீங்கள் ஃப்ரில் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ ரெண்டு மாடல் பார்த்தாச்சு. இன்னொரு மாடல் ஃப்ராக் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 7 இன்ச்சஸ் வித்து லென்த்துக்கு நான் வந்து கிளாத்து வந்து எடுத்திருக்கேங்க. ரெண்டு கிளாத்து நான் எடுத்திருக்கேன். இதை லெவலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் டிசைன்ஸ் இந்த ஃப்ராக்கில் கொடுக்கறதுக்காக நான் 2 இன்ச்சஸ் அகலத்தில் ஃப்ராக்கோட ஹைட்டுக்கு நான் இந்த மாதிரி we கட்டிங் எடுத்திருக்கேன். இந்த கட்டிங் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ராக் மேலேயே நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த போர்ஷன் வந்து கட் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பீஸ் இப்படி வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு இப்படி வச்சு நம்ம ட்ரா பண்ணதை கொஞ்சம் தள்ளி 1 சென்டிமீட்டர் தையலுக்கு விட்டு தள்ளிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போது கட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கில் வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரண்ட்டில் மட்டும் வச்சுட்டு பேக்கில் நார்மலாக அப்படியே ஃபுல்லாக அப்படியே வச்சாலும் சரி, நான் ரெண்டு பக்கமும் டிசைன்ஸ் கொடுக்கறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக சுலபமாக வந்து 3 மாடல்ஸ் கட்டிங் வந்து ஃப்ராக் கட்டிங் எப்படி பண்ணுறது, மினி கட்டிங் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. சூப்பராக அருமையாக ஃப்ராக்கு மினி ஃப்ராக் கட்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நார்மல் ஃப்ரில்ஸ் வச்ச frock, umbrella frock, yoke frock மாதிரி கட்டிங். இந்த ஃப்ராக் கட்டிங் உங்களுக்கு வந்து இதுவும் அம்பர்லா டைப்பு தான். இந்த அம்பர்லா வந்து நம்ம ஃபோல்டிங் வந்து வேறு மாதிரி மடித்தோம். இந்த அம்பர்லா வந்து ஃபோல்டிங் வேறு மாதிரி, அவ்வளோதான் வித்தியாசம். ஃப்ராக்கு இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதில் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி டெக்கரேஷன் பண்ணலாம், பைப்பிங் ஒர்க்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.